vijayadevarakonda அவர்கள் வந்து இப்ப ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்காரு. அந்த செய்தி தான் சோஷியல் மீடியால பயங்கரமா கசியப்பட்டுட்டு இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்க போறோம். தெலுங்கு திரை உலகத்துல இளம் முன்னணி நடிகர் அப்படின்னா நம்ம வேற யாரை சொல்ல போறோம், நம்ம விஜய் தேவர்கொண்டாவை தான் சொல்ல போறோம். இவருக்கான ரசிகர்கள் எக்கச்சக்கமான பேர், முக்கியமா வந்து கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு நம்மளால இப்ப கூட அளவிடவே முடியாது. அப்படி இருக்கையில இவருக்கு மாணவர்கள் கூட ரொம்பவே அவர் மேல ஒரு லவ் அண்ட் கிரேஸோட இருந்துட்டு இருக்காங்க. விஜய் தேவர்கொண்டாவோட ரசிகர்கள் அப்படின்னு யாரையுமே குறிப்பிட்டு சொல்லவே முடியாது. எல்லாருக்குமே இவரை ரொம்பவே பிடிக்கும். இப்ப கூட ரீசெண்டா போர்டு எக்ஸாம் வந்து ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிற இருந்த கட்டத்துல இவர் ஒரு விஷயத்த பண்ணியிருந்திருக்காரு. ஸோ பசங்க எல்லாருமே ஒரு குழுவா சேர்ந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருந்திருக்காங்க. அதுல vijayadevarakonda அவர்களுக்கு வந்து ஒரு கோரிக்கையும் வச்சிருந்திருக்காங்க. அதுக்கு vijayadevarakonda ஒரு பதிலும் கொடுத்திருந்திருக்காரு. அதுதான் இப்ப சோஷியல் மீடியால பயங்கரமா பேசப்பட்டு வருது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த மாசம் ஃபுல்லாவே போர்டு எக்ஸாம் நடந்துட்டு இருக்கும் டென்த் டுவெல்த்துக்கு. இப்படி இருக்க நிலைமையில நிறைய மூவிஸ் எல்லாம் வந்து ரிலீஸ் ஆகுற டேட்டையும் தள்ளி வச்சிருக்காங்க, ஏப்ரல் என்னன்னா மேன்ட்டு. இப்ப அவருடைய ரசிகர்களான சில மாணவர்கள் வந்து இப்ப ரீசன்ட் பீரியடா இன்ஸ்டாகிராம்ல ஒரு ரீல்ஸ் வீடியோ ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. அது vijayadevarakonda அவர்களுக்கு போய் சேர்ந்திருக்கு. அதுக்கு கீழே அவர் ஒரு கமெண்ட் கொடுத்திருந்திருக்காரு, தேர்வுக்கு தயாராக துவங்குவோம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. இது வந்து ஒரு பக்கம் அவர்கிட்ட போய் சேர்ந்ததே மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்தாலுமே அதுக்கு கீழே இவர் பதிவிட்ட விஷயங்கள் தான் இன்னைக்கு மக்களுக்கிடையில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தொண்ணூறு சதவீதம் மதிப்பெண்கள் யார் யாரெல்லாம் வாங்குறீங்களோ உங்க எல்லாரையும் நான் நேர்ல சந்திப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்குறுதியும் கொடுத்திருந்திருக்காரு. இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே செம்ம ஹாப்பி ஆயிட்டாங்க. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா அந்த வீடியோ பண்ண பசங்க மட்டும் இல்லாம இதை பார்த்த நிறைய பசங்க இந்த ஒரு வார்த்தையை மோட்டிவேஷனா எடுத்துக்கிட்டு இப்ப சூப்பரா படிச்சுட்டு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தங்களோட நன்றியை வந்து ஒரு பாட்டு மூலியமாவும் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த செய்தி இப்ப சோசியல் மீடியால பயங்கரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு நடிகர் அப்படிங்கும்போது தன்னோட படத்தை பார்த்தா போதும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சா போதும். ஆனா அப்பெல்லாம் நினைக்காம நம்மளோட ரசிகர்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒழுங்கா படிங்க, தொண்ணூறு சதவீத மார்க் எடுங்க அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. ஸோ இவர் எப்படிப்பட்ட கேரக்டர் அப்படிங்கிறது இந்த ஒரு சின்ன கமெண்ட்லேயே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். விஜய் தேவர்கொண்டாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஸோ இவர் செஞ்சிருக்க இந்த காரியத்தை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம நம்ம comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.